வணக்கம், ஜெய்ஹிந்த். நம்ம polity series பார்த்துக்கிட்டு இருக்கோம். பாலிட்டி வந்து A to Z எல்லாமே நம்ம ஜனவரி 2026க்குள்ளே எல்லா டாப்பிக்குமே நம்ம கவர் பண்ணிடுவோம். நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோக்கு ஒரு லைக் போட்டுக்கோங்க. நம்ம ஏற்கனவே வந்து இந்தியாவின் தேசிய சின்னங்கள் ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்க்காதவங்க அந்த வீடியோ பார்த்துருங்க. இப்போ நம்ம வந்து தமிழ்நாட்டின் மாநில சின்னங்கள் பார்க்கலாம். ஓகே, ஸ்டார்ட் பண்ணலாம், வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ்நாட்டின் மாநில சின்னங்கள் இது வந்து ப்ரிலிம்ஸுக்கும் யூஸ் ஆகும், மெயின்ஸுக்கும் யூஸ் ஆகும். மெயின்ஸில் ஏற்கனவே ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க, குரூப் 1 மெயின்ஸில் மாநில சின்னங்கள் தேசிய சின்னங்களை வச்சு ஒரு கொஷின் கேட்டிருந்தாங்க. நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம தமிழ்நாட்டோட அதிகாரப்பூர்வ அரசோட முத்திரை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் தான். நம்மளோட அரசோட அதிகாரப்பூர்வ முத்திரை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் கோபுரம் தான். அது வந்து 1949 தான் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. சுதந்திரம் கிடைச்சி 2 வருஷம் கழிச்சு 1949 வந்து தேர்ந்தெடுத்திருப்பாங்க. அப்புறம் நம்மளோட மாநில மலர் வந்து செங்காந்தல் மலர். நம்மளோட மாநில மலர் வந்து செங்காந்தல் மலர். மாநில மரம் வந்து பனை மரம். மாநில மரம் வந்து பனை மரம். அப்புறம் மாநில கலை வடிவம் வந்து பரதநாட்டியம். நம்மளோட டான்ஸ் மாநில கலை வடிவம் வந்து பரதநாட்டியம். மாநில பறவை வந்து மரகதப்புறா. மாநில பறவை வந்து மரகதப்புறா. அப்புறம் வந்து மாநில விலங்கு வந்து வரையாடு. நம்ம ஊட்டி சைட்லாம் போனால் இந்த ஆடு பார்க்கலாம் மலையில். மாநில விலங்கு வந்து வரையாடு. மாநில பழம் வந்து பலாப்பழம். அதே நம்மளோட தேசிய பழம் வந்து மாம்பழம். ஆனால் நம்மளோட மாநில பழம் வந்து பலாப்பழம். இந்த மாநில விளையாட்டு வந்து கபடி, இல்லை அதை வந்து சடுகுடுன்னு சொல்லுவாங்க. மாநில விளையாட்டு வந்து கபடி அல்லது சடுகுடு. இந்த மாநில வண்ணத்து பூச்சி வந்து தமிழ் மறவன். இது வந்து நம்ம 2019 தான் வந்து இதை வந்து மாநில வண்ணத்து பூச்சியாக ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. மாநில வண்ணத்து பூச்சி வந்து தமிழ் மறவன் இந்த 2019 தான் ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. தமிழ்தாய் வாழ்த்து எழுதினது வந்து மனோன்மணியம் சுந்தரனார். மனோன்மணியம் பே சுந்தரனார். நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும். இந்த நிலமடந்தை கெழிலொழுகும் இந்த வார்த்தையை தான் வந்து நம்மளோட ஜென்ரல் தமிழில் வந்து பிரித்தெழுதுக்காக கேட்டிருந்தாங்க ஒரு முறை. நீராரும் கடலுடுத்த நிலமடந்தை கெழிலொழுகும். இந்த 1970 வந்து இதை வந்து ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. 2019 வந்து மாநில வண்ணத்து பூச்சி, அதே வந்து தமிழ் தாய் வாழ்த்து வந்து 1970 வந்து ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. நாள்காட்டி வந்து நம்ம வந்து திருவள்ளுவர் நாள்காட்டி வந்து பயன்படுத்துகிறோம். ஒரு டைம் திரும்ப பார்க்கலாம். நம்ம தமிழ்நாட்டோட அதிகாரப்பூர்வ அரசு முத்திரை வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோவில். இந்த 1949 தான் தேர்ந்தெடுத்திருப்பாங்க. மாநில மலர் வந்து செங்காந்தல் மலர். மாநில மரம் வந்து பனை மரம்.
இது மாநில கலை வடிவம் டான்ஸ் வந்து பரதநாட்டியம். மாநில பறவை வந்து மரகதப்புறா. மாநில விலங்கு வந்து வரையாடு. மாநில பழம் வந்து பலாப்பழம். இது மாநில விளையாட்டு வந்து கபடி இல்லை சடுகுடு. அதே மாதிரி வந்து மாநில வண்ணத்து பூச்சி வந்து தமிழ் மறவன், தமிழ் மறவன். இது வந்து 2019ல தான் வந்து ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. அதே மாதிரி வந்து தமிழ்தாய் வாழ்த்து வந்து மனோன்மணியம் பே சுந்தரனார் தான் ஏற்றிருப்பாங்க. இந்த நீராரும் கடல் உடுத்த நிலமடந்தை கிளிலொழுகும் அப்படின்ற பாட்டை 1970ல ஏற்றுக்கொண்டிருப்பாங்க. இதில் வந்து ஒரு நாட்காட்டி வந்து திருவள்ளுவர் நாட்காட்டி. இதில் வந்து 3 இயர் வருது. ஒன்று வந்து ஆண்டாள் கோயில் வந்து 1949ல ஏற்றிருப்பாங்க, சுதந்திரம் கிடச்சி 2 வருஷத்துக்கு அப்புறம். வண்ணத்து பூச்சி வந்து 2019ல ரீசெண்டாக தான். அப்புறம் தமிழ் தாய் வாழ்த்து வந்து 1970ல ஏற்றிருப்பாங்க, 1970ல. இப்போ இதை வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். மாநில பறவை வந்து மரகத புறா. இந்த பச்சை புறா மற்றும் பஞ்சவர்ண புறா அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மரகத புறா வந்து பச்சை புறான்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா பஞ்சவர்ண புறா அப்படின்னு சொல்லுவாங்க. இது அறிவியல் பெயர் வந்து கல்கோபாப்ஸ் இண்டிகா. கல்கோபாப்ஸ் இண்டிகா, கல்கோபாப்ஸ் இண்டிகா அதாவது ஒரு அறிவியல் பெயர். மாநில விலங்கு வந்து வரையாடு. இதோட அறிவியல் பெயர் வந்து ஹைலோசிரியஸ். ஹைலோசிரியஸ் தான் இதோட அறிவியல் பெயர். மாநில விலங்கு வந்து வரையாடு. அப்புறம் மாநில மலர் வந்து செங்காந்தல் மலர். மாநில மலர் வந்து செங்காந்தல் மலர். இதை வந்து கார்த்திகை மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. கார்த்திகை மலர் அப்படின்னு சொல்லுவாங்க. இதோட அறிவியல் பெயர் வந்து குளோரியோசா சூப்பர்பா. குளோரியோசா சூப்பர்பா. ஜிம்பாப்வே நாட்டுக்கும் இதே தான் தேசிய மலர் தான். இதே மாதிரி இதை வந்து நம்ம வந்து ரிலேட் பண்ணலாம். எப்படின்னா, நம்மளோட தேசிய மலர் வந்து தாமரை. அந்த தாமரை வந்து நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லாமல் வியட்நாமுக்கும் அதான் வந்து தேசிய மலர். அதே மாதிரி நம்மளோட ஸ்டேட்டுக்கு வந்து தேசிய மலர் வந்து செங்காந்தல். அது நம்மளோட ஸ்டேட்டுக்கு மட்டும் இல்லாமல் ஜிம்பாப்வே நாட்டுக்கும் அதே தான். ஜிம்பாப்வேக்கும் அதான் வந்து தேசிய மலர். இது ரெண்டையும் கன்ஃபியூஸ் பண்ணிக்கூடாது. தாமரை வந்து இந்தியாவுக்கும் வியட்நாமுக்கும், செங்காந்தல் வந்து தமிழ்நாட்டுக்கும் ஜிம்பாப்வேக்கும். அதே மாதிரி வந்து மாநில மரம் வந்து பனை மரம். இதோட அறிவியல் பெயர் வந்து பொராசஸ் பிலேபலிபேரா. பொராசஸ் பிலேபலிபேரா. பனை மரத்துக்கு வந்து பொராசஸ் பிலேபலிபேரா. இது வந்து கற்பகத்தெரு அப்படின்னு, கற்பகத்தெருன்னு எதை சொல்கிறாங்கன்னா பனை மரத்தை சொல்கிறாங்க. கற்பகத்தெரு பனை மரத்தை சொல்கிறாங்க. இதில் பழைய பெயர் வந்து போந்தை. போந்தை பழைய பெயர். அந்த காலத்தில், பண்டைய காலத்தில் வந்து பனை மரத்துக்கு வந்து என்ன பெயர்னா வந்து போந்தைன்னு இருந்திருக்கு. மாநில விளையாட்டு வந்து கபடி அல்லது சடுகுடு. மாநில விளையாட்டு வந்து கபடி அல்லது சடுகுடு.
ஒரு பாரம்பரிய தெற்காசிய அணி விளையாட்டான கபடி. கபடி வந்து ஒரு பாரம்பரியமான தெற்காசிய அணி. இதில் வந்து 7 வீரர்கள் இருப்பாங்க. 2 அணியாக போட்டி போடுவாங்க. 7 வீரர்கள் இருப்பாங்க, 2 அணி, 7 7, 2 அணியாக போட்டி போடுவாங்க. இது கபடி அல்லது சடுகுடு. மாநில பழம் வந்து பலாப்பழம். இதோட அறிவியல் பெயர் வந்து ஆர்டோகார்பஸ் ஹெட்டோரோபில்லஸ். ஆர்டோகார்பஸ் ஹெட்டோரோபில்லஸ். இந்த பிற பெயர்கள் வந்து பலா மரம். பலா மரம் அது தப்பாக இருக்குன்னு நினைக்கிறேன். இதோட மாநில பழம் வந்து பலாப்பழம். அறிவியல் பெயர் வந்து ஆர்டோகார்பஸ் ஹெட்டோரோபில்லஸ். இது வந்து தென்னிந்திய, இது எங்கே இருக்குன்னா வந்து தென்னிந்தியாவில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்கள் இருக்குல்ல, அங்கேயும் மலேசியாவில் இருக்கிற மலைக்காடுகள்லையும் இருக்குது. தெற்கேசியாவில் வந்து தென்னிந்தியா பகுதியில் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில் இருக்குது. அதே மாதிரி வந்து மலேசியாவில் வந்து மலைக்காடுகளுக்கும் இடையிலான பகுதியில் மலேசியாவில் இருக்குது இது வந்து பலாமரம் வந்து. அப்புறம் மாநில நடனம் வந்து பரதநாட்டியம். நம்ம ஸ்டேட்டில் வந்து நார்த்தங்கி நடராஜன், நம்ம வந்து ஜென்ரல் தமிழ் படிக்கும்போது படிச்சிருப்போம். நார்த்தங்கி நடராஜன் வந்து ஒரு இந்திய திருநங்கை பெண். அவங்க வந்து பரதநாட்டிய கலைஞர். 2019ஆம் ஆண்டு வந்து அவங்க வந்து பத்மஸ்ரீ கொடுத்துருப்பாங்க. இது மூலம் வந்து பத்மஸ்ரீ வந்து இந்தியாவின் 4வது மிக உயர்ந்த குடிமை விருது. பத்மஸ்ரீ வந்து நான் இந்தியாவிலேயே 4வது மிக உயர்ந்த குடிமை விருதை வந்து முதல் திருநங்கை பெற்ற முதல் திருநங்கை பெண் வந்து நார்த்தகி நடராஜன். நார்த்தகி நடராஜன் அவங்க தான் வந்து பத்மஸ்ரீ வந்து பெற்றிருப்பாங்க, பரதநாட்டிய கலைஞர் 2019ல். மாநில வண்ணத்து பூச்சி வந்து தமிழ் மறவன். இதோட அறிவியல் பெயர் வந்து சிரோச்சோரா தாய்ஸ். சிரோச்சோரா தாய்ஸ். சிரோச்சோரா தாய்ஸ். அவ்வளோதாங்க. இதோட நம்மளோட தமிழ்நாட்டோட மாநில சின்னங்கள் கிளாஸ் முடிஞ்சிடுச்சு. இது ஒரு டைம் ரிவைஸ் பண்ணிக்கோங்க. ப்ரிலிம்ஸ்க்கும் யூஸ் ஆகும், மெயின்ஸுக்கும் யூஸ் ஆகும். இந்த மாதிரி என்னோட polity series தொடர்ந்து ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிடுங்க. இதுனா நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் இது பண்ணுங்கள். Thank you.